உறவுகள். இது ஒரு குடும்ப கதை. அன்று நான் தூங்காமல் ஏனோ விழித்திருந்தேன். உறக்கம் வராமல் என் அருகில் படுத்திருந்த ஜிம்மியும் ஏனோ என்னை அதன் பச்சை கலர் டார்ச் லைட் கண்களால் பார்த்தபடி இருந்தது. அதன் கண்களுக்கு சுமி தெரிந்தாலோ என்னவோ, என்னை அழைத்துச் செல்ல வந்திருப்பாளோ என ஜிம்மி என்ன செய்கிறது என உற்று பார்த்தேன். அது நான் பார்ப்பதறிந்து போட்டோவில் இருந்த சாலினியை பார்த்தது. அதன் கண்ணில் ஏனோ இரண்டொரு துளி நீரை என்னால் உணர முடிந்தது. இரட்டை சடையும் டென்னிஸ் பேட்டுமாய் அவள் சிரிக்கின்ற கண்ணங்குழி அழகை இறைவன்தான் பார்க்க ஆசைப்பட்டு எடுத்தானோ? ஏங்க, சாலினிக்கு பட்டுப்புடவை பச்சை கலரில் வாங்கலாமா? ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாங்க. அவள் வந்த பிறகு தான் இந்த வீட்டில் இத்தனை வசதி. சுமி, வேண்டாம்மா, நம்ம குடும்பத்துக்கு ஃபோட்டோ ஆகாது, நிலைக்காதுன்னு அம்மாங்க சொன்னாங்கல்ல. ஒன்றே ஒன்று தாங்க, அதுக்கப்புறம் உங்களை கேட்கவே மாட்டேன். சொன்னது சசிகரனின் காதுக்குள் இன்னமும் கேட்டுக்கொண்டே இருப்பது போல் ஒரு பிரம்மை. இருவருமே சொல்லாமலே சென்று விட்டீர்களே என தொண்டைக்குள் ஏதோ மாட்டிய உணர்வு தெரிந்தது. ஆட்டோவில் எவனோ வைத்த பாமிற்கு இவர்கள்தானா கிடைத்தார்கள்? பச்சை கலர் பட்டு கூட மிச்சமில்லையே அம்மா என மனம் குக்கிரலிட்டு அழுதது. தவமாய் தவம் இருந்து வாரி கொடுத்து விட்டு நிற்கிறேனே. ஜிம்மி மட்டும் இல்லைன்னா நான் என்னைக்கோ இறந்திருப்பேன். இருட்டி வெகு நேரம் ஆனபோதும் எங்கள் இருவருக்குமே வெளிச்சமிட ஏனோ மறந்த இறைவனை நினைத்தபடி இருந்தேன். ஜிம்மி நடக்க முடியாமல் எழுந்து சாலினி இருந்த ஒவ்வொரு அறையாய் சென்று சிறிது நேரம் அப்படியே அமர்ந்து அவள் வைத்திருந்த ஒவ்வொரு பொருளாய் பார்த்தது. அவளும் ஜிம்மியும் விளையாடிய பந்தை உருட்டி தடுமாறி விழப்போனது. ஜிம்மி என அழைத்த நான் கண் கலங்கியதை பார்த்து ஓடி வந்து எனது மடியில் படுத்தது. அழைத்து அழைத்து பார்த்தேன். அது எழுந்திருக்கவே இல்லை. வாழ்க்கையில் பல மரணத்தை பார்த்த என் கண்ணில் ஏனோ அன்று நீர் வரவே இல்லை. எனது அப்பா வாங்கி கொடுத்த ஈசிச்சேரில் படுத்தபடி ஜிம்மியை தடவியபடி இருந்தேன். உயிர் ஏனோ தன் வரவை யாருக்கும் சொல்லாமலே வருவது போல் சென்று விடுகிறது. காலை பணியில் மப்ளர் போட்ட செக்யூரிட்டி ஐயா பால் என ஒரு கழித்து கதவை ஆச்சரியத்துடன் திறந்தான். உள்ளே மடியில் ஜிம்மியுடன் போட்டோவை பார்த்த நிலையில் உயிர் பிரிந்த சசிதரனை பார்த்து அதிர்ச்சியில் வெளியே தகவல் சொல்ல ஓடினான்.